என் அன்பு நேயர்களுக்கு உங்கள் உஷாவின் அன்பு வணக்கங்கள். என் முந்தைய பகுதியை கேட்டவர்களுக்கு கோடி நன்றிகள். வாருங்கள், ராஜாஜியின் கம்பராமாயணத்திற்குள் செல்வோம். இன்றைய தலைப்பு குகனுடைய சந்தேகம், பகுதி முப்பத்தி ஆறு. நிஷாத மன்னன் குகன் பார்த்தான். கங்கை எதிர்க்கரையில் என்றும் காணாத கோலாகலம். ஒரு பெரும் படை வந்து நதிக்கரையில் தங்கியிருப்பதாக தெரிந்தது. பக்கத்தில் நின்று தன் குலத்தார்களுக்கும் காட்டி, இது யார், என்ன காரணம் பற்றி இங்கே பெருஞ்சேனை வந்து கங்கையை தாண்ட பார்க்கிறது? கொடியை பார்த்தால் அந்த கைகேயின் மகன் பரதன் பெரும் படையை திரட்டி கொண்டு வந்திருக்கிறான் போல் தோன்றுகிறது. தேரின் மேல் திருவாத்தி மரக்கொடி ஆடுவது நன்றாக தெரிகிறது. அது அயோத்தி மன்னருடைய கொடி. இப்போது ராமனுடைய பகைவன் பரதன் அல்லவா? அயோத்தி அரசன் கைகேயின் மகன் அக்கிரம வழியில் ராஜ்யத்தை அடைந்துவிட்டு இப்போது ராமனை கொல்லவும் வந்திருக்கிறான் போல் தோன்றுகிறது. நம்முடைய வீரர்களையும் இன்னும் கங்கை கரையில் நமக்கு சேர்ந்தவர்களையும் உடனே திரட்டி கங்கையை ஜாக்கிரதையாக காத்து நிற்க ஏற்பாடு செய்யுங்கள். ஓடங்களை கூட்டி அதில் ஆயுதங்களோடு வீரர்களை ஏற்றி யுத்தத்துக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். பார்க்கலாம். இவர்கள் ராமனிடம் நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருந்தால் நதியை கடக்க உதவி செய்வோம். அல்லது கெட்ட எண்ணத்தோடு வந்திருப்பவர்களாக தெரிந்தால் இவர்களை இங்கேயே தடுத்துவிட வேண்டும். கங்கையை கடக்க விடக்கூடாது என்றான். அவ்வாறே எல்லா ஆயத்தமும் செய்துவிட்டு மரியாதைக்கு வேண்டிய பரிசுகளை எடுத்துக்கொண்டு குகன் ஒரு படகிலேறி பரதனை சந்திக்கச் சென்றான். எதிர்க்கரையில் அதே சமயத்தில் சுமந்திரன், அதோ நம்முடைய நண்பன் குகன், ராமனிடம் அளவில்லாத அன்பு கொண்ட நிஷாதராஜன், தன்னுடைய ஜனங்களோடு நம்மை மரியாதை செய்து வரவேற்க வருகிறான். இவன் இந்த பிராந்தியத்துக்கு தலைவன். இவனுக்கும் இவனுடைய குலத்தார்க்கும் இந்த வனத்தின் மூலை முடுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ராமச்சந்திரன் தற்போது இருக்கும் இடத்தை நமக்கு சொல்லுவார்கள். அவ்விடத்துக்கு நம்மை சேமமாகவும் சீக்கிரமாகவும் கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று பரதனுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதற்குள் குகன் நதியை தாண்டி வந்து பரதனை நமஸ்கரித்தான். சொல்லாமல் வந்துவிட்டீர்களே, ஆயினும் என் பொருள்களெல்லாம் உமது என்று பாவித்து என்ன வேண்டுமோ அதை உத்தரவிடுங்கள். உங்களையும் உங்கள் சேனையையும் உபசரிப்பது என் பாக்கியம் என்றான். எண்ணிய எண்ணமே விருந்து என்று உபச்சார மொழி சொல்லிவிட்டு பரதன் மேலும் சொன்னான். நான் ராமன் இருக்கும் இடம் போக வேண்டும். பரத்வாஜ ஆசிரமம் எங்கே இருக்கிறது? அதற்கு வழி எப்படி? இவ்வாறு கேட்டதற்கு குகன் அஞ்சலி செய்து, சுவாமி, நானும் என் ஆட்களும் தங்களுடன் கூடவே வந்து தங்களை ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் இருக்கும் இடத்திற்கு அழைத்து போகுவதில் தடையொன்றும் இல்லை. எந்த அபாயமும் கஷ்டமும் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்து விடுவோம். ஆனால் மன்னிக்க வேண்டும், ஒரு சந்தேகம் என் மனதில் எழும் ஐயத்தை தீர்க்க வேண்டும். அரசகுமாரரே, இவ்வளவு பெரிய சேனையுடன் வந்திருக்கிறீர்கள், இது ஏன் என்று எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது என்றான். இந்த மொழிகளை கேட்டதுமே பரதன், ஆஹா, இதைவிட என்ன அவமானம் எனக்கு வேண்டும்? ஜனங்கள் என்னை கண்டு ராமன் விஷயமாக பயப்படும் காலம் வந்துவிட்டதே. குகனே, நீ சந்தேகப்பட வேண்டாம். தகப்பனை இழந்த எனக்கு ராமனே தந்தையாவான். அவனை எப்படியாவது வேண்டிக் கொண்டு அயோத்திக்கு அழைத்து போக வந்திருக்கிறேன். தெய்வத்தின் மேல் ஆணையிட்டு சொல்கிறேன், என் உள்ளத்தில் வேறு எண்ணமில்லை என்றான். பெருந்துக்கமும் ராமனிடமுள்ள அவன் அன்பும் பரதனுடைய முகத்திலும் பேச்சிலும் கண்டு குகன் உள்ளம் பூரித்து, ஐயனே, உம்மை போன்ற மகான் வேறு யார் இருக்கிறார்கள் உலகத்தில்? தானாக வந்த பெரும் சம்பத்தை வேண்டாம் என்று துறக்க வல்லவர் தாங்களின்றி வேறு யார் உளர்? தங்களுடைய புகழ் உல உலகத்தில் என்றென்றும் பரவி விளங்கும் என்றான். இரவாயிற்று. பரதனுடைய சேனைக்கு வேண்டியதெல்லாம் நிஷாதராஜன் ஏற்பாடு செய்து முடித்தான். அனைவரும் படுத்தார்கள். குகனை சந்தித்த பிறகு பரதனுக்கு துக்கம் முன்னிருந்ததை விட அதிகரித்தது. பரிசுத்த சுபாவத்தை ஜன்ம சம்பத்தாக பெற்றவன் பரதன் இப்படியாயிற்றே என்று அவன் ராமனை நினைத்து பெருமூச்சு விட்டு உடம்பெல்லாம் வியர்த்து தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தான். அவனுக்கு நேர்ந்த பெரும் பலியும் தந்தை இறந்த துக்கமும் ராமனை பிரிந்த துயரமும் எல்லாம் சேர்ந்து நெருப்பைப் போல் அவன் உயிரை எரித்தன. குகனும் அவனுக்கு ஆறுதல் மொழிகள் சொல்லி கூடியளவு அவன் துயரத்தை தணித்து வந்தான். பரதனும் குகனும் கங்கைக்கரையில் சந்தித்து துயரத்தை பங்கிட்டு கொண்டது ஆழ்வார்களும் பக்தர்களுக்கும் மிகவும் அனுபவிக்கும் கட்டம். ராமன் என்ன சாப்பிட்டான், ராம் எங்கு உட்கார்ந்தான், எங்கே படுத்தான், என்ன சொன்னான் என்றெல்லாம் பரதன் விசாரிக்க குகனும் அன்போடு எல்லாவற்றையும் சொல்லி இடங்களை காட்டியும் வந்தான். முடிவில் லக்ஷ்மணன் எங்கே தூங்கினான் என்று கேட்டபோது அந்த கதையை சொன்னான். ராமனும் ஜனகன் மகளும் தரையில் அங்கே படுத்திருப்பதை பார்த்து எனக்கு தூக்கம் வருமா என்று கண்ணீர் சொரிந்து அழுது இரவு முழுவதும் வில்லும் கையுமாக என்னைப் போலவே படுக்காமல் நின்று காத்து வந்தான் லக்ஷ்மணன் என்று குகன் சொன்னபோது பரதன் துயரம் தாங்க முடியாமல் வருந்தினான். ராமனும் சீதையும் தரையில் கிடந்த இடத்தை பரதன் பார்த்து மூர்ச்சையடைந்தான். தன் தாய்களுக்கு அதை காட்டி, இதுவே என் பொருட்டு ராமன் தரையில் படுத்த இடம், புல்லும் அமுங்கி கிடக்கிறது பாருங்கள் என்றான். என்ன உண்டார்கள் என்று கேட்டபோது குகன் சொன்னான், அப்பனே, அன்றிரவு விரதமிருந்து லக்ஷ்மணன் கொண்டு வந்த ஜலத்தை ராமன் அருந்தி மீதியை தம்பியும் அருந்தினான். நான் இட்ட ஆகாரத்தை அப்படியே திருப்பிவிட்டு உபவாசமாக தூங்கினார்கள். மறுநாள் காலை தலைமயிரை ஜடையாய் திரித்து கொண்டு காலால் நடந்து சென்றார்கள் என்றான்.
ராமனை அயோத்திக்கு எப்படியாவது அழைத்து போய் முடிசூட்டுவது என்று தீர்மானித்திருந்ததால் ஓரளவு மகிழ்ச்சி அடைந்திருந்த பரதனுடைய உள்ளம் கங்கை கரைவனத்தில் குகனுடன் பேசிய பேச்சுக்களாலும் பார்த்த காட்சிகளாலும் மறுபடியும் துயரத்தில் ஆழ்ந்துவிட்டது. என் பொருட்டு நீ புல்மேல் படுத்தாய், நான் இதை கண்டும் உயிரோடு இருக்கிறேன், நான் கிரீடமும் சூட்டிக்கொள்ள வேண்டுமாம் என்றான். எப்படியாவது ராமனை திருப்பி அழைத்து போய் சிம்மான சிம்மாசனத்தில் அமரச் செய்வேன். வேண்டுமாயின் அவன் கொண்ட பிரதிட்சையை பதினான்கு வருஷம் நான் அவனுக்கு பதிலாக காட்டிலிருந்து முடிப்பேன். இதில் குற்றம் இல்லை, சத்தியமும் குலையாது, ஒப்புக்கொள்வான் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு ஆறுதல் அடைந்தான். மறுநாள் காலையில் சீக்கிரமாகவே பரதன் சத்ருகனனை எழுப்பினான். என்ன, இன்னும் தூங்குகிறாய்? விடிந்துவிட்டது. பரிவாரமும் சேனையும் கங்கையை தாண்ட வேண்டமே வேண்டுமல்லவா? சீக்கிரம் குகனுக்கு சொல்லி எல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்றான். அண்ணனே, நான் தூங்கவில்லை. எனக்கும் உன்னைப் போலவே இரவெல்லாம் ராமனை பற்றிய நினைவுதான் என்றான் சத்ருகனன். இப்படி பேசும்போது குகன் வந்து சேர்ந்தான். சுகமா? இரவு சரியாக கழிந்ததா? உங்களுடைய பரிவாரமெல்லாம் சுகமா என்றெல்லாம் கேட்டு உடனே விடை பெற்று கொண்டு போய் பெரியதொரு படகு படகுப்படை தயார் செய்தான். வெகு விமர்சையாக எல்லாம் நடந்தது. பார மூட்டைகளும் வண்டிகளும் பரதனுடன் வந்த பெரிய சேனையும் படகுகளில் ஏற்றப்பட்டன. கங்கா நதியில் பரதனுடைய பரிவாரம் ஏறிய படகுகளை கடத்தினார்கள். அப்போது எழுந்த ஆரவாரம் ஒரு பெரிய திருவிழா போல் இருந்தது. பரதனுக்கு இருந்த துக்கம் கூட்டத்துக்கு இல்லை. பரதன் எப்போது புறப்பட்டானோ அப்போதே அவர்கள் ராமன் திரும்பி வந்துடுவான் என்று நிச்சயமாக தீர்மானித்துக் கொண்டு விட்டார்கள். ராமன் திரும்பி வந்து பட்டாபிஷேகம் நடக்கும், தீர்ந்து போன துயரங்களெல்லாம் கனவாக மறையும் என்று எண்ணி சந்தோஷமாக சென்றார்கள். தற்போது திருவிழா காலங்களில் பெரிய ரயிலடியில் நடைபெறும் கோலாகலம் போல அன்று கங்கை கரையில் நடந்ததை நடந்தபடி வால்மீகி சித்தரித்திருக்கிறார். சேனை முழுவதும் நதியை தாண்டியாயிற்று என்று கண்டபின் பரதனும் தனக்காக அமைந்திருந்த படகில் ஏறி சென்றான். கங்கையை கடந்து எல்லாரும் பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமம் போய் சேர்ந்தார்கள். பரதனுடைய கதை ஒன்று போதும் ராமாயணம் படித்து நாம் மேம்பட்ட நிலையை அடைவதற்கு. சக்கரவர்த்தி திருமகனும் பரதனும் ஆண்டவனுடைய திரு அவதாரம் என்றாலும் சரி, இல்லை அவர்கள் வால்மீகி முனிவருடைய கற்பனை சிருஷ்டியாக இருந்தாலும் சரி, முனிவருக்கு அதற்காக கோயில் கட்டி தலைமுறை தலைமுறையாக பூஜிக்கத்தகும். இத்தகைய சிருஷ்டி முனிவருடைய கற்பனையில் உண்டாவதற்கு மணி முனிவர் உள்ளத்தில் எத்தகைய ஞானமும் பக்தியும் இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதை நாம் படித்து பெருமகிழ்ச்சி அடைகிறோமே, அதற்கு காரணம் நம்முடைய உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் நல்லறிவும் தெய்வ பக்தியுமே. நாமே அறியாமல் பக்தியும் ஞானமும் நாம் பிறக்கும் போதே அடைந்திருக்கின்றோம். அது உள்ளே பெருஞ்செல்வமாக கிடைக்கிறது. இல்லாவிடில் இந்த மக்கள் சமூகம் மிருக கூட்டமாகத்தானே இருந்து நம்மை விட பெரிய மிருகங்களுக்கு இரையாகி நாம் அழிவதும் அழிந்தும் போயிருப்போம். இத்துடன் இப்பகுதி முடிந்தது. நன்றி. இன்றைய பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.